Praise Lord. இந்த காலை வேளையில் கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஒரு சிறிய சிந்தனைக்காக லூக்கா 13வது அதிகாரம் 24வது வசனம். இதில் இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றாவது, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அநேகர் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுவார்கள், ஆனாலும் அவர்களால் கூடாமல் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு காரியங்களும் இருக்குது, பேரலாக ரெண்டு காரியங்களும் இருக்கிறது. அல்லேலூயா. யோவான் 10:9 சொல்லப்பட்டிருக்கிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசிக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய உலகத்தில் நம்ம பார்க்கும் அநேகர் அழைக்கப்பட்டவர்கள், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அநேகர் என்ன செய்கிறாங்க, ஆலயத்துக்கு போகிறாங்க, ஆனால் உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் சிலர். அநேகர் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறாங்க, அதன்படி நடக்கிறவர்கள் சிலர். அநேகர் வேதம் வாசிக்கிறாங்க, ஆனால் உண்மையாய் அதன் அர்த்தத்தை புரிந்து அதில் மெடிடேட் பண்ணுகிற ஆட்கள் சிலர். அநேகர் ஜெபிக்கிறாங்க, ஆனால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்கிறார், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இப்போ உண்மையாய் ஜெபிக்கிறவங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிறவர்கள் சிலர். அநேகர் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆண்டவரை புரிந்து கொண்டவர்கள் சிலர். அநேகருக்கு தெரியும் இந்த திருமண வாழ்க்கையில் அந்த உடன்படிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று, கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இருக்கிறவர்கள் சிலர். அநேகர் ஆண்டவரை அறிந்திருக்கிறார்கள், ஆண்டவரை கிறிஸ்துவை. ஆனால் சிலர் தான் அவரை புரிந்து கொண்டவர்கள். அநேகர் ஊழியம் செய்கிறாங்க, ஆனால் உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் சிலர். அநேகருக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசம் இருக்கிறது, ஆனால் சிலர் தான் அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறார்கள். அநேகருக்கு தெரியும் ஆவிக்குரியவர்களாய் வாழ வேண்டும் என்று, ஆனால் சிலர் தான் ஆவிக்குரியவர்களாய் வாழுகிறார்கள். அநேகர் தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் சிலர் தான் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறார்கள், கிறிஸ்துக்குள்ளே வாழுகிறார்கள். அநேகருக்கு தெரியும் இடுக்கமான வாசல் தான் பரத்துக்கு நேராய் போகிற வாசல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் சிலர் தான் அதற்குள்ள வருந்தி பிரவேசிக்கிறார்கள். அநேகருக்கு தெரியும் ஆண்டவராய் கிறிஸ்து மீண்டும் வருவார் என்று தெரியும், ஆனால் சிலர் தான் ஆயத்தமாக இருப்பாங்க. ஸோ ஆண்டவர் வசனத்தில் சொன்னது போல இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க நம்ம பிரயாசப்படுவோம். அதாவது இங்கிலீஷில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா வகைகளிலும் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க முயற்சி செய்வோமாக. ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.